T R B நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமை நம்ம தமிழில் அட்டன் பண்ணணும் அப்படின்னா பாஸ் பண்ண முடியுமா, ஆல்சோ அப்பாயின்மெண்ட் ஆக முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு. தமிழ் மீடியத்தில் படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது, மார்க் வராது, English மீடியத்தில் படித்தாதான் நல்லா படிக்க முடியும், நல்லா மார்க் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபேக்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குங்க. பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கான English மீடியம் சிலபஸ் மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கிட்டையுமே அவைலபிளாக இருக்கும். ஓகே, நான் வந்து தேடி பார்த்தேன் கிடைக்கல, என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் தமிழ் மீடியத்துக்கும் சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு சிலபஸை நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் இந்த சிலபஸ் நம்ம யூஜி பிஜியில் வந்து படிச்சிருக்கோமா, ரெஃபரன்ஸில் வந்து பார்த்துருக்கோமா, இப்போதைக்கு இந்த டாபிக் சம்மந்தப்பட்ட என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிய வாய்ப்பு இருக்கும். நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B mathematics and physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, political science இந்த மாதிரி பத்து பாடத்துக்கான நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மீடியத்துக்கான சிலபஸ் வந்து நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அதுவும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னு நிறையா பேர் பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சிருப்போம். அப்படி பார்க்கும்போது டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமை நம்ம தமிழில் அட்டன் பண்ணணும் அப்படின்னா பாஸ் பண்ண முடியுமா, ஆல்சோ அப்பாயின்மெண்ட் ஆக முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி நடைபெற்ற பிஜி டிஆர்பி எக்ஸாமை தமிழில் அப்ரோச் பண்ணி நிறைய பேர் பாஸ் பண்ணி இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு டீச்சராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் தமிழில் அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாகவே வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட்டும் ஆக முடியும். ஓகே, நிறைய பேர் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம், நான் வந்து தமிழ் மீடியம், நான் அவன் படிக்கிறத வந்து நானும் ஃபாலோ பண்ணட்டுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குங்க. அதே மாதிரி என் சொந்தக்காரங்க வந்து தமிழ் மீடியத்தில் படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது, மார்க் வராது, English மீடியத்தில் படித்தாதான் நல்லா படிக்க முடியும், நல்லா மார்க் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபேக்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் எந்த மீடியத்தில் படித்தாலுமே நீங்கள் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ English மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, தமிழ் மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது ஈஸியாகவே வந்து என்ன டாபிக் இருக்குது, என்ன எக்ஸ்பிளைன் இருக்குது, நம்ம எப்படி படிக்கணும், எப்படி வினாக்கள் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு English வந்து ஃப்ளூன்சியாக வருது அப்படின்னா ஒரு டாபிக் எடுத்து படிக்கும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வந்து English. இல்லை எனக்கு வந்து English வந்து அரையும் குறையுமா தான் வரும், ஜஸ்ட்டு தெரியும் பட் அவ்வளோவா தெரியாது அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியது தமிழ் மொழியை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அப்படி பார்க்கும்போது தமிழ் மொழியை படிக்கும்போது மட்டும்தான், அதாவது எந்த லாங்குவேஜ் நமக்கு நல்லா தெரியுதோ அதுதான் நம்ம படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கான English மீடியம் சிலபஸ் மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கிட்டையுமே அவைலபிளாக இருக்கும். ஓகே, நான் வந்து தேடி பார்த்தேன் கிடைக்கல, என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் தமிழ் மீடியத்துக்கும் சிலபஸ் அவைலபிளாக இருக்குது, English மீடியத்துக்கும் சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் English மீடியம் படிச்சுட்டு நான் தமிழ் மீடியம் அதையும் குறையா படிப்பேன் இதையும் குறையா படிப்பேன் அப்படின்னா அது வந்து கதைக்காகாது. எதை நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் கிளியராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நான் English தான் படிக்க போகிறேன் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து English ஐ படிங்க. தமிழ் தான் படிக்க போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து தமிழை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க்கு கெயின் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே, அதாவது mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, political science, இந்த மாதிரி பத்து பாடத்துக்கான நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தமிழ் மீடியத்துக்கான சிலபஸுமே நம்ம வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜுமே வந்து இப்போ வரைக்குமே வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாம் முடிந்த வரைக்குமே இந்த டெஸ்ட் பேஜ் வந்து தமிழ் மீடியம் English மீடியத்தில் வந்து கண்டினியூ ஆகும். ஓகே, இப்போ எப்படி படிக்கலாம்? ஒரு சிலபஸை நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் இந்த சிலபஸ் நம்ம யூஜி பிஜியில் வந்து படிச்சிருக்கோமா, ரெஃபரன்ஸில் வந்து பார்த்துருக்கோமா, இப்போதைக்கு இந்த டாபிக் சம்மந்தப்பட்ட என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிய வாய்ப்பு இருக்கும். எதுவுமே தெரியாமல் எடுத்த உடனே நமக்கு தமிழ் நல்லா தெரியும், ஆனால் English சிலபஸை பார்க்கும்போது இது நம்ம படித்த ஞாபகம் இருக்குது, இது நம்ம படிக்கணுமா, நம்ம காலேஜ் படிக்கும் போதே இந்த டாபிக் வந்து கஷ்டமாக இருந்துச்சு, ஸோ இப்போ இது ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே வந்து ஒரு பயம் வரும். அப்படி பார்க்கும்போது இப்போ ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி, நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான தமிழ் மீடியம் சிலபஸை பார்க்கும்போது உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஈஸியாக ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட இந்த பாடத்தை நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது நல்லாவே வந்து படிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மார்க்குமே வந்து நல்லா எடுக்க முடியும். ஆனால் படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் அடுத்தடுத்து நம்ம எப்படி படிச்சுட்டு இருக்கோம், எப்படி படித்தோம் அப்படின்னா நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு முழுமையான ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைக்குமே தவிர பத்தில் பதினொன்னா நானும் படிக்கேன் அப்படின்னா அப்ளை பண்ணுற எல்லாருமே வந்து படிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஆனால் மேக்சிமம் வந்து படிப்பாங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா அதுவுமே வந்து கிடையாது. ஆனால் அப்ளை பண்ணிட்டு சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும் போதும் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஒரிஜினல் அந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் அப்ரோச் பண்ணும்போது த்ரீ ஹவரில் ஒவ்வொரு வினாக்களையுமே வந்து நம்ம எப்படி அட்டன் பண்ணுறோம், சேம் டைம் த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது வினாக்களை வந்து நம்ம எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம், அதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் சொல்கிற விஷயம், எக்ஸாமை நான் வந்து அட்டன் பண்ணேன் எனக்கு வந்து டைமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நூற்றம்பது வினாக்கள் இருக்குது, நூற்றம்பது வினாக்களுமே வந்து ஈஸியாலாம் இருக்காது, கஷ்டமாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து தகுதியுடையவங்களா அப்படின்னு செக் பண்ண தான் போட்டித் தேர்வு. அதுலேயுமே வந்து யாரெல்லாம் தகுதி இருக்காங்களோ தகுதியும் திறமையும் உள்ளவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து போக முடியும். அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்க முடியும். ஓகே, ஸோ பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு நீங்கள் தமிழில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் மெட்டீரியலும் அவைலபிளாக இருக்குது, டெஸ்ட் பேஜுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் English இல் ஒரு டாபிக் எடுத்து கூகுளில் போட்டீங்க அப்படின்னா நிறைய டேட்டா வந்து அப்டேட்டாக வரும். ஆனால் தமிழில் அதை போட்டீங்க அப்படின்னா ஒரு சில டேட்டா மட்டும்தான் வரும். பட் அந்த ஒரு சில டேட்டாவுமே வந்து நீங்கள் தேடி தேடி பார்க்கும்போது இன்னுமே நிறைய டேட்டா வந்து கிடைக்கும். அப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். தமிழில் படித்தா பாஸ் பண்ண முடியாது, English இல் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இங்கிலீஷ்லையும் நம்ம தான் படிக்க போகிறோம், தமிழ்லையுமே நம்ம தான் படிக்க போகிறோம். உங்கள் மேலே நம்பிக்கை நம்பிக்கை வச்சு நீங்கள் தைரியத்தோட சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு டாப்பிக்கில் ஒரு யூனிட்டில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தமிழில் படித்தாலும் நீங்கள் தான் படிக்கணும், English இல் படித்தாலும் நீங்கள் தான் படிக்கணும். ரெண்டுலேயுமே படித்து மார்க்கும் எடுக்கலாம், பாஸும் ஆகலாம், அப்பாயின்மெண்ட்டுமே ஆக முடியும். ஓகே, ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. டெஸ்ட் பேஜுமே வந்து போட்டு பாருங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B mathematics and physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, political science இந்த மாதிரி பத்து பாடத்துக்கான நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மீடியத்துக்கான சிலபஸ் வந்து நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாடத்திட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த மீடியம் படித்தாலுமே நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ மற்றவங்க சொல்கிறத நம்பாதீங்க, உங்களை நீங்கள் நம்புகிற பட்சத்தில் எல்லாமே வந்து பாசிபிள். இப்போதைக்கு பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கான அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் பேஜில் வந்து ஜாயின் பண்ணுங்க, English மீடியம்னா English மீடியம் பேஜில் வந்து ஜாயின் பண்ணுங்க. ஸோ இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்மளால் எல்லா யூனிட்டையுமே வந்து கவர் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வீடியோ தொகுப்பை டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்ட் இப்போ பிஎட் எம்எட் படிக்கக்கூடிய மாணவர்கள் இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தமிழ் மீடியம் சிலபஸ் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.